ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உன்னதரின் பாதுகாப்பில் வாழ்பவர் எல்லாம் வல்லவர் நிழலில் தங்கியிருப்பவர். ஆண்டவரை நோக்கி, நீரே என் புகலிடம், என் அரண், நான் நம்பியிருக்கும் இறைவன் என்று உரைப்பார். ஏனெனில் ஆண்டவர் உம்மை வேடரின் கண்ணினின்றும் கொன்றொழிக்கும் கொள்ளை நோய் நின்றும் தப்புவிப்பார். அவர் தம் சிறகுகளால் உம்மை அரவணைப்பார். அவர் தம் இறக்கைகளின் கீழ் நீர் புகலிடம் காண்பீர். அவரது உண்மையே கேடயமும் கவசமும் ஆகும். இரவின் திகிலுக்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். இருளில் உலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர். உம் பக்கம் ஆயிரம் பேர் விழுந்தாலும் உம் வலப்புறம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது. திருப்பாடல் தொன்னூற்றி ஒன்று ஒன்று முதல் ஏழு முடிவுள்ள வசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்தாவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைத்திருப்பதற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுக்காக ஒரு பாதை உருவாக்கி நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுத்து உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி முத்திரையிட்டு பாதுகாத்து இந்த உலகத்திற்கும் உலகத்திற்குரிய பாவ நாட்டத்திற்கும் தீய நாட்டத்திற்கும் உலகத்திற்குரிய எல்லா போராட்டத்திற்கும் எங்களை விலக்கி எங்களை பாதுகாக்கிறீர். நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதி பாடி மகிழ்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் அப்பா எங்களுக்கு உண்டான எல்லா காரியங்களிலும் உம்முடைய வல்லமை வெளிப்பட்டதற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை விட்டு விலகவில்லை. எங்களை விட்டு விலகாத உம்முடைய பிரசனத்திற்காக, எங்களை விட்டு எங்களை விட்டு கொடுக்காத உம்முடைய கல்வாரி அன்புக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அப்பா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் எத்தனையோ எத்தனை, சொல்லிப்பட முடியாதவை, எண்ணப்பட முடியாதவை, அதிசயங்களை பிரமிக்கத்தக்க காரியங்களை நீர் ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறீரப்பா. நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதி பாடி மகிழ்கிறோம். சிங்கத்தின் மீதும் பாம்பின் மீதும் நடந்து செல்லக்கூடிய அதிகாரத்தை அப்பா நாங்கள் செல்லும் இடமெல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு எதுவுமே எங்களுக்கு தீங்கு விளைவிக்காதபடி எங்களை நீர் பாதுகாக்கின்றீர். எங்கள் பக்கம் ஆயிரம் பேர் விழுந்தாலும் வலப்புறம் பதினாயிரம் பேர் தாக்கினாலும் எதுவும் உன்னை அணுகாது என்று எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து அப்பா எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களை நீர் உம்முடைய தூதர்களை கொண்டு பாதுகாக்கின்றீர். அப்பா நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம் மீது நாங்கள் அன்பு கூர்ந்தால் எங்களை விடுவிக்கிறீர். உம்முடைய பெயரை நாங்கள் அறிந்துள்ளதால் அப்பா எங்களுக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறீர். உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடும் போது நீர் எங்களுக்கு பதில் கொடுக்கிறீர். எங்கள் துன்பத்தில் எங்களோடு கூட இருக்கிறீர். எங்களை தப்புவித்து எங்களை பெருமைப்படுத்துகிறீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்முடைய நன்மைத்தனங்களுக்காக அப்பா உம்மை புகழ்ந்து உம்மை ஆராதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு துணை நிற்காதிருந்தால் எங்கள் உயிர் விரைவில் மௌன உலகிற்கு சென்றிருக்கும். எங்கள் அடி சறுக்குகிறது என்று நாங்கள் சொன்ன பொழுது ஆண்டவரே உம்முடைய பேரன்பு எங்களை தாங்கிற்று என்று சொல்லி சங்கீதக்காரரோடு இணைந்து நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. அப்பா நீர் பெரியவர், நீர் சர்வ வல்லமையுள்ளவர், நீர் பரிசுத்தர். நீர் அப்பா எங்களை ஒரு ஒரு நாளும் ஆளுகை செய்கின்ற, எங்களை ஒவ்வொரு நாளும் நடத்துகின்ற, உம்முடைய திருவுளத்தின் பிரகாரம் எங்களை நடத்துகின்ற எங்கள் அன்பு தெய்வம் என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் அப்பா. இன்றைய நாளிலும் கூட பனிமய அன்னை திருவிழாவை நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம். எங்கள் அன்னையினுடைய பாதுகாப்பிற்காக பரிந்துரைக்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கும் உம்மை அன்பு செய்வதற்கும் பாவத்தை குறித்தும் பாவத்திலிருந்து நாங்கள் விடுதலை பெற்று ஒவ்வொரு நாளும் உமக்குரிய ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் எங்கள் தாய் எங்களுக்காக ஒவ்வொரு நாளும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அப்பா. இந்த தாய்க்காக, தாய்க்குரிய அவருடைய அன்புக்காக, அவருடைய பரிந்துரைக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இது அப்பா இன்றைய நாளிலும் கூட உம்முடைய உயிருள்ள இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வல்லும் கூர்மையான உம்முடைய வார்த்தை எங்களோடு கூட பேசுகிறது ஆண்டவரே. அப்பா உம்முடைய அடியார்களுக்கு எதிராக பேசியவர்களுக்கு என்ன நிகழும் என்பதை உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். மோசே தன்னுடைய மனைவி சிப்போரா இறந்த பிறகு எத்தியோப்பிய பெண்ணை மணக்கிறார். இதைத் தொடர்ந்து மிரியமும் ஆரோனும், இதோ நீர் மோசே வழியா மட்டுமா பேசியுள்ளீர், எங்கள் வழியாக பேசவில்லையா என்று சொல்லி மோசேக்கு எதிராக பேச தொடங்குகிறார்கள். ஆமாண்டவரே, மோசேக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நீர் மிரியத்தையும் ஆரோனையும் தெரிந்தெடுத்தீர். இதில் மிரியத்தை நீர் மோசேயை காப்பாற்றுவதற்காக பயன்படுத்தினீர். ஆரானை ஆரோனையோ பார்வோனிடம் தன் குரலாகவும் மோசேயின் குரலாகவும் பேசுவதற்கு நீர் பயன்படுத்தினீர். ஆனால் இந்த இருவரும் இதோ தாங்கள் இருவரும் நீர் மிகவும் நெரு அவருக்கு நீர் நெருக்கமானவர்கள் என்பது போல் மோசேக்கு எதிராக பேசுகின்றார்கள். உண்மையில் மோசேதான் உமக்கு நெருக்கமானவராக இருந்தார். அவரோடு தான் நீர் முகமுகமாய் பேசினீர். அப்படி இருக்கையில் மிரியாமும் ஆரோனும் மோசேக்கு எதிராக பேசியதால் உம்முடைய சினம் அவர்கள் மேல் எழுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். மிரியத்தை தொழுநோயால் நீர் தண்டிக்கிறதை பார்க்கிறோம். மிரியாமும் ஆரோனும் அப்பா உம்முடைய ஊழியன் மோசேக்கு எதிராக பேசியதை அறிந்த நீர் அவர்கள் இருவரையும் கூடார வாயிலுக்கு அருகே அழைத்து அவர்களிடம் மோசே எப்படிப்பட்டவர், அவர் உமக்கு எவ்வளவு நெருக்கமானவர், இதோ அவரை பற்றி அவ்வாறு பேசுவது முறையாகுமா என்று சொல்லி கேட்டு அவர்கள் மீது சினம் கொள்கின்றீர். அங்கிருந்து செல்ல மிரியத்தை பனி போன்ற மென்மையான தொழுநோய் ஒன்று பிடிக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, மிரியாமும் ஆரோனும் சேர்ந்து உமக்கு எதிராக மோசேக்கு எதிராக பேசின பொழுது உம்முடைய கோப ஆக்கினை அவர்கள் மீது எழுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, இதோ அநேக நேரம் உம்மால தேர்ந்தெடுக்கப்பட்ட உம்முடைய ஊழியர்களுக்கு எதிராக நாங்கள் தவறாக பேசுகின்றோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அலசி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உம்மால அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிற குருக்களுக்கு எதிராக, அருட்சகோதரிகளுக்கு எதிராக, தேர்ந்தெடுக்கப்பட்ட பாத்திரங்களுக்கு எதிராக நாங்கள் பேசுகிறோம் ஆண்டவரே. அப்பா அது உமக்கு பிரியம் அல்லது அல்ல என்பதை நாங்கள் உணராமல் போய்விடுகிறோம். என்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று சொல்லி அப்பா உம்மால் அபிஷேகம் செய்யப்பட்டவர்களை நாங்கள் தொடும் பொழுது உம்முடைய கண்மணியையே நாங்கள் தொடுகிறோம் என்பதை இன்றைய நாள் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, அநேக நேரம் சாபத்தை நாங்கள் கொள்கிறோம். இப்படியாய் நாங்கள் பேசும் பொழுது எங்கள் குடும்பத்திற்கும் எங்களுக்கும் நாங்கள் சாபத்தை வருவித்துக் கொள்கிறோம் என்பதை நாங்கள் உணராமல் போய்விடுகிறோம். அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய பாவங்களை ஒரு விசை நீர் மன்னிப்பீராக. தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியர்களுக்கு எதிராக நாங்கள் ஏதேங்கிலும் பேசியிருந்தோம் என்றால், அப்பா, ஏதேங்கிலும் எங்களுடைய வார்த்தையின் வழியாக, எங்களுடைய செயல்முறைகள் வழியாக அவருடைய உள்ளங்களை நாங்கள் காயப்படுத்தியிருந்தோம் என்றால், எங்களுடைய பங்கு குருக்களுக்கு எதிராக, அருட்பொழிவு செய்யப்பட்ட சகோதரிகளுக்கு எதிராக அப்பா எங்களுடைய வார்த்தைகள், எங்களுடைய சிந்தைகள், எங்களுடைய செயல்பாடுகள் இருந்திருக்கும் என்றால் ஒரு விஷயங்களை மன்னியும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உன்னை சபிப்போரை நானும் சபிப்பேன் என்று சொல்லி தொடக்க நூல் பனிரெண்டு மூன்றில் நீர் அப்பா ஆபிரகாமோடு நீர் பேசினீராம் ஆண்டவரே. அப்பா, இதோ உமால் தெரிந்தெடுக்கப்பட்ட ஊழியர்களுக்கு எதிராக எழுவோருக்கு எதிராக நீர் எழுவீர் என்று நீர் பா நீர் அவர்களுக்கு எதிராக அவர்களுக்கு எதிராக நீர் செயலாற்றுவீர், நீர் வழக்காடுவீர், நீர் வாதாடுவீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்படியாக இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற அப்பா அப்பேற்பட்ட பாவங்களை செய்து அப்பேற்பட்ட அப்பா குருக்களுக்கு அந்நியர்களுக்கு எதிராக எழுந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய கரத்துல தாழ்த்தி உம்முடைய மன்னிப்பையும் உம்முடைய இரக்கத்தையும் நாங்கள் நாடி தேடுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய இரக்கம், உம்முடைய காருண்யம் ஒருவே எங்கள் மீது படுவதாக அப்பா. அதன் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா சாபத்திலிருந்தும் நாங்கள் விடுதலை பெறுவோமாக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்புவதாக. எல்லா தடைகள், ஆசீர்வாதத்தை தடை பண்ணுகிற எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்கள், ஊனியல்புக்குரிய போராட்டங்கள், சிந்தையில வருகிற போராட்டங்கள் அப்பா எங்களுடைய சிந்தையில, எங்களுடைய உணர்வுல, எங்களுடைய எண்ணங்கள்ல எழுகின்ற எல்லா விதமான தீய எண்ணங்கள், உமக்கு பிரியமில்லாத உம்முடைய வார்த்தைக்கு விரோதமாக நீர் அருவருக்கிற திருச்சபைக்கு, திருச்சபையினுடைய கட்டளைகளுக்கு, உம்முடைய கட்டளைகளுக்கு விரோதமாய் எழுகிற எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினுடைய வல்லமைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தம் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீது மகள் மீது ஊற்றப்படுவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. அபிஷேகத்தை தடை பண்ணுகிற எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை நாங்கள் இன்னுமா உன்னமோ உன்னதமுமாய் உத்தமமாய் வாழ்வதற்கு தடையாக இருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய ஊனியல்புக்குரிய சிந்தைகள், பாவ உணர்வுகள் வேறறுக்கப்படுவதாக. அப்பா, உம்முடைய சமூகத்துல அப்பா நாங்கள் உமக்கு உகந்த ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து எங்கள் எண்ணத்திலும் எங்கள் சிந்தையிலும் எங்கள் உணர்வுகளிலும் எங்கள் உறவுகளிலும் உமக்கு உகந்த ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து உம்மை நாங்கள் மகிமைப்படுத்த, உம்மை நாங்கள் கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து உம்மை மகிமைப்படுத்த எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக வல்லமை ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆளுகை செய்யட்டும் அப்பா. இந்த இரவு நேரம் முழுவதும் மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு போராட்டங்களோடு உல உறங்க சென்று உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு அப்பா கடன் பாரங்களோடு குடும்ப சுமைகளோடு சொல்ல முடியாத போராட்டங்களோடு போராடி போராடி பலனற்றிருக்கிற பிள்ளைகள், தனிமை உணர்வோடு வெறுமை உணர்வோடு இருக்கிற பிள்ளைகள் அப்பா பாவங்களோடு இச்சையான உணர்வுகளோடு உலகத்திற்குரிய பொல்லாத பிசாசுகளோடு போராடி பலனற்றிருக்கிற பிள்ளைகள் யாவரையும் அப்பா ஒரு விசை நீர் தூக்கி நிறுத்துவீராக. உம்முடைய தூய ரத்தத்தினுடைய அபிஷேகம், வார்த்தையினுடைய வல்லமை, தூய ஆவியினுடைய நெருப்பு ஒவ்வொருவருடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் அப்பா சுத்திகரிப்பதாக, ஆளுகை செய்வதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலோடு புதிய பலனோடு புதிய தெம்போடு அப்பா நாங்கள் தொடர்ந்து உம்மோடு கூட பயணம் செய்ய உம்முடைய ஆற்றலினாலும் உம்முடைய வல்லமையினாலும் நிரப்பப்பட எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஐயா. எல்லா துதி எல்லா கன எல்லா மகிமைய உம் ஒருவருக்கு மட்டுமே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.